ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சினிமா அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், விஜய்க்கு வில்லனாக சம்பவத்தை செஞ்சு விட்ட யுவன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட 67 படங்கள் நடித்து முடித்த நிலையில் ஒரு சில படங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபெயிலியர் படமாக மக்களிடம் இந்த முக்கியமான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும், இந்த நிலையில் சமீபத்தில் வந்து வெளிவந்த பேஸ்ட், வாரிசு போன்ற படங்கள் வந்து கலையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியில் வந்து நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு வந்து வெற்றி பெற்றிருந்தது. அதை நான் அரசியலுக்கு போகிறேன், இனிமேல் இந்த ரெண்டு படங்களில் வந்து நான் சினிமாவிலேயே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன விஜய்க்கு வந்து கோட் படத்தை வெறுக்கும் அளவுக்கு வந்து சொதப்பியிருக்கார் யுவன். அதாவது வெங்கட் பிரபு இயக்கத்தில் வந்து நடித்த கோட் படத்துக்கு வந்து பிறகு தளபதியின் 69 படம் வெளிவரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் கோட் படம் வருகின்ற விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கோட் படத்தில் ஏற்கனவே வெளிவந்த இரண்டு பாடல்களை வந்து தொடர்ந்து நேற்று வெளியான ஸ்பார்க் என்ற பாடல் வந்து யுவன் பாடியிருக்கிறார். பொதுவாகவே யுவன் பாடல் அப்படின்னு சொன்னாலே மனதுக்கு இதமாக கேட்பதற்கே ஜோலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில், ஆனால் ஸ்பார்க் பாடலில் வந்து யுவன் ஒரு பக்கம் ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் கொஞ்சம் கூட பார்க்க சகிக்க முடியாத அளவிற்கு வந்து டி எஜிங் என்ற பெயரில் வந்து விஜயை வந்து அசிங்கப்படுத்தி விட்டார்கள். இதனடா விஜய்க்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப மூன்றாவது சிங்கிள் பாடல் வந்து ஒட்டுமொத்த ரசிகர்களுக்குமே வந்து பெரிய ஏமாற்றத்தையும் வந்து யுவன் கொடுத்து விஜய்க்கு வந்து வில்லனாக சம்பவத்தை வந்து செய்து விட்டார் அப்படின்னு தான் வந்து ரசிகர்கள் கூறிக்கொண்டிருக்கார்கள்.